எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். ரெண்டாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை ஆவணி மாதம் பதினேழாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் என்ன, யமகண்டம், நல்ல நேரம் என்ன, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் மக நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். சதுர்தசி திதி காலை ஆறு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும், அதற்கப்புறமேல் அமாவாசை திதி நமக்காக வந்துடுது. மரணயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. உத்திராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக சிவபெருமான். இன்னைக்கு பசுக்களுக்கு உணவு தானம் அளிக்கிறதும், தனிமரம் தோப்பாகாது. பசுக்கள் எங்க கூட்டமா இருக்கோ அங்க உணவு தானம் கொடுக்கறதும், அங்க அந்த பசுக்களுக்கு சேவை செய்வதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். ஓம் நமச்சிவாயாங்கிற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை காதுகளால் கேட்டுட்டு அதன் பிறகு இன்றைய நாளை அடியெடுத்து வைக்கிறது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இப்படி சந்திரன் மக நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தெய்வ பக்தி, பித்ருக்களோட ஆசீர்வாதம், பாட்டனார், முப்பாட்டனார், தாத்தா, எங்க அப்பா எப்பேற்பட்டவர், இவர்களுடைய மூதாதையர்களுடைய பெருமையை பேசுறதற்கான தருணம். எங்க அப்பா இப்படிலாம் என்னை வளர்த்தார், எங்க தாத்தா இப்படிலாம் இருந்தார் அப்படின்னு புகழ் பெற புகழை பேச வேண்டிய தருணங்கள் கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி ஆஹ் இதிகாசங்கள், புராணங்கள், இதை மேற்கோளிட்டு சொல்ல வேண்டிய தருணங்கள். வரலாறு மிக முக்கியம் மேஷராசி நேயர்களே. வரலாற்று சுவடுகள், ஆவணங்கள், கோப்புகள் இதெல்லாம் வெரிஃபை பண்ண வேண்டிய தருணங்கள். இந்த பழைய கதைகள்ல என்ன சுவாரஸ்யம், புராணங்கள்ல என்ன சுவாரஸ்யங்கள் அப்படிங்கிறத சொல்வதற்கான வாய்ப்பு மேஷராசி நேயர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், இந்த ரேஞ்சான வண்டி சார், நான் ஸ்டைலா இருக்கு சார் இந்த வண்டி அப்படின்னு இந்த வாகனத்தினுடைய பெருமையை பேசுவதற்கான ஒரு தருணம். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், ஆஹ் எனக்கு ஒரு தாய்மடி கிடைக்குமா அப்படிங்கிற ஏக்கம் ரிஷபராசி நேயர்களுக்கு நிச்சயம் இருக்கும். அதை பத்தி நான் தாயை பத்தின நினைவு அலைகள் அப்படிங்கிறதும் கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருந்துகிட்டு இருக்கும். அம்மாவுக்கே ஆசை இல்லையா, அதனால அது இருந்துகிட்டு தான் இருக்கும். தாய்மொழி பேசுபவர்கள், இந்த தாய்மொழியை தவிர்த்து பாக்கி எந்த லாங்குவேஜை பார்த்தாலும் ஜிலேபியை புட்டு போட்ட மாதிரியே தெரியும். இந்த பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமாங்கிறது அத்தனை சுகம் தரும். வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தினர்கள், வேற்று பாஷை பேசுபவர்கள், இவங்க கூடலாம் ஒரு நல்ல இணக்கமான தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல அட பங்காளி பங்காளி அப்படின்னு இந்த புரோட்டா சாப்பிட்டா கோட்டாளின்னு சொல்ற விஷயம்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். போடா என் பொங்கச்சோறு, போடா என் பொட்டேட்டோ, வாடா என் டொமேட்டோ அப்படின்னு கேலி கிண்டல் நக்கல் நையாண்டி பங்காளிகளுக்குள்ள கண்டிப்பா இருக்கும். சித்தப்பார் பிள்ளைகள், பெரியப்பார் பிள்ளைகள், பங்காளி வகைராக்கள், ஒரே வகைராசர் அப்படின்னு இந்த வகைராவை பத்தி பெருமையா பேச வேண்டிய தருணங்கள் இருக்கும். குலதெய்வ வழிபாடு, எல்லா தெய்வங்களுடைய நிகழ்வுகள், அப்புறம் இந்த பங்காளிங்கள்லாம் சேர்ந்து பிளான் பண்ணக்கூடிய விஷயங்கள், பஞ்சாயத்துகள், சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துலலாம் ஒரு சின்ன தடைக்கு பிறகு காரியங்கள் நகர்த்த வேண்டிய அமைப்பு. எங்கேயாவது நீண்ட இடத்துல காத்திருந்து இந்த வெயிட் பண்ணி கியூல நின்று, ஆமா சார் ஆமா சார் நீங்க கியூன்னு சொன்னாலும் சொன்னீங்க, பெரிய லென்த்தான கியூவா இருக்கு, ஒரு கிலோமீட்டர் லென்த்துக்கு கியூ இருக்கும் போல இருக்கு, ஆனா கியூ நகருது அப்படிங்கிற விஷயம் மிதுனராசி நேயர்களுக்காக நிச்சயம் இருக்கும். நகர்ந்து போற கியூ தான். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பத்தி சார் செய்யறது தான் சொல்வேன், சொல்றது தான் செய்வேன், நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, இவ்வளவு தான் என்னால பண்ண முடியும், இதை தாண்டி நீங்க கேட்கக்கூடாது, இதை தாண்டி நீங்க ஸ்டெப் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு தருணம். அப்போ கோட்டை தாண்டி நீங்களும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன் அப்படின்னு ஒரு லிமிட் போட்டுக்கொள்றது அப்படிங்கிறது நிச்சயம் இருந்துகிட்டே இருக்கும். பிரயாணங்களோட அசதி, நல்ல தன வரவு, அமௌண்ட் ஹேஸ் பீன் கிரெடிட்டடுங்கிற மெசேஜ், குடும்பத்துல பணப்புழக்கம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு ஆனந்தம் தரும். பழைய கடன்களை அடைக்கிறது, இஎம்ஐயை கிளியர் பண்றது, பொருளாதார ஆதாயங்கள், தன பிராப்தங்கள், குடுக்கல் வாங்கல், சந்தோஷமா இருக்க வேண்டிய தருணங்கள், வண்ணங்கள், எண்ணங்கள், நல்ல கலரான வஸ்திரம் அப்படிங்கிறது. அடடா ஆமா சார் ஒரே கலர்ஃபுல்லான லைஃப் அப்படின்னு. சந்திரன் உங்களுக்கு முன்னாடி போனா கலர்ஃபுல்லான லைஃபா இருக்கும், சந்திரன் உங்களுக்கு பின்னாடி இருந்தா கலர்லெஸ் ஓடர்லெஸ் லைஃபா இருக்கும். அட வாசனைலாம் சரியா இருக்காதாங்க, இந்த வாசனாதி திரவியங்கள்லாம் தீர்ந்து போயிருமா? பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், அழகு சாதன பொருட்கள்லாம் நிறைந்து காணப்பட வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. சந்திரன் பின்னாடி இருந்தா கம்மியா இருக்கும், முன்னாடி இருந்தா ஜாஸ்தி இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சிங்கம் ஒன்று புறப்பட்டதே அப்படின்னு சிம்மகதி அப்படிங்கிறது பெரிய அளவு இருக்கும். என்ன கம்பீரம், ஓ சூதுவாது தெரியாம வளர்ந்துட்டீங்கல்ல, என்ன ஸ்டேட்டஸ், என்ன ஸ்டைலு, அப்படியே உங்க நீங்க வண்டி ஓட்டுற ஸ்டைலை பார்த்தே ஊர் மயங்கி இருக்குன்னா பாருங்களேன் சிம்மராசி நேயர்களே. அப்போ புது காரியங்கள், புது முயற்சிகள், புது சந்திப்புகள், யாராவது ஒருத்தர்கிட்டயாவது கை கொடுத்து ஹல்லோ அப்படின்னு கை தட்டி ஹல்லோ அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி புது நட்பு, புது அறிமுகங்கள், புது சந்திப்புகள், இதுல ஆனந்தம் பெற வேண்டிய தருணம் நிறைய இருக்கும்.
ஆஹ் வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், ஏ கலரு அப்படின்னு சொல்ற விஷயம் சிம்மராசி நேயர்களுக்காக நிச்சயம் உண்டு. இந்த டல் அடிக்கிற கலரு, அயன் பண்ணாத சொக்கா அதெல்லாம் இருக்காது. ஸ்டைல்னா ஸ்டைலு, அப்படி ஒரு ஸ்டைலு, நீ நடந்தால் நடையழகு, ஸ்டைலு ஸ்டைலு தான், இது சூப்பர் ஸ்டைலு தான் அப்படின்னு இன்னைக்கு ஸ்டைலா வலம் வர வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் உடல் நலத்திலையும் சரி மனோநலத்திலையும் சரி ஒரு சின்ன தொய்வுங்கிறது காணப்படும். ஆமா சார், லேசா தலை ஒரு பக்கமா வலிக்குது அப்படின்னு. ஆமாங்க, ஒரு பக்கமா வலிக்குது அப்படின்னு. காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உங்க தொண்டை கட்டிக்கிச்சு, சளி தொந்தரவு, கொஞ்சம் லேசா காது அடைச்சிருக்கு, மூக்கு அடைச்சிருக்கு, இந்த அச்சு அச்சுன்னு தும்முறது, அலர்ஜி, சைனஸ், ஒவ்வாமை, உபாதை, இது போன்ற சின்ன சின்ன ட்ரபிள். உடனே இந்த தைலத்தை தேடுறது, பவர் கிரீமை தேடுறது, டக்கு டக்குன்னு உடனே மாத்திரை போடுறேன்னு போகக்கூடாது. அது வந்து கொஞ்சம் சைடு எஃபெக்ட்ஸ் கொடுக்கும். இயற்கை உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டீங்கன்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. முடிஞ்ச வரைக்கும் கை வைத்தியத்திலேயே சமாளிக்க பார்த்துருங்க. கை வைத்தியத்திலே சமாளிச்சிட்டிங்கன்னா நீங்க பெரிய ஆள் தான் கன்னிராசி நேயர்களே. மருந்து மாத்திரை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் உடனே இன்ஜெக்ஷனா, டேப்லெட்டா, மெடிசனா, அந்த மெடிக்கல்ல போய் செல்ஃப் மெடிக்கேஷன் அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்கள் கூடாது. இந்த சித்தா, ஆயுர்வேதம் இது போன்ற பொருட்களே சரி பண்ண நினைச்சீங்கன்னா உண்மையிலேயே அது சந்தோஷம் தரும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வெட்டு ஒண்ணு துண்டு மூணு. அடடா, எப்படி சார் வாழை மரத்தை மடக்கி வெட்டினா மூணு துண்டாகும்ல, அந்த மாதிரி தான். அப்போ ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் இல்லை பாஸ், மூணு மாங்கான்னு நீங்க சொல்லியிருக்கீங்க அப்படின்னு மூன்று சுப செய்திகள் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. ஒன்னே ஒண்ணு, இந்த சந்தோஷமான செய்தியெல்லாம் வந்துருச்சுன்னா எல்லார்கிட்டையும் படம் போட்டு காட்டக்கூடாது, சீன் போடக்கூடாது, கெத்து காட்டக்கூடாது, ஃபிலிம் காட்டக்கூடாது. கிடைச்சது சந்தோஷம், எல்லாம் இறைவன் செயல் அப்படின்னு போனீங்கன்னா அது ரொம்ப நல்லது. அப்போ அந்த பழி வாங்குறேன், இந்த என்னை பத்தி நானே பெருமையா பேசிக்கிறேன், இந்த தற்பெருமை தணிகாச்சலம் அப்படின்லாம் இருந்ததுன்னா பரமார்த்த குருவா இருந்தீங்கன்னா மாட்டிப்பீங்க. நல்ல குருவா இருங்க, அது பெரிய அளவுக்கு சந்தோஷம் தரும். உங்களுடைய வெற்றியை பகிர்ந்துக்கங்க. ஆனா உங்களை பத்தி ரொம்ப புகழ்ந்து பேசாதீங்க. அடுத்தவர்கள் தான் நம்மளை புகழ்ந்து பேசணுமே தவிர நாம நம்மளை பத்தி எப்பவும் புகழ்ந்து பேசக்கூடாது. சுய விளம்பரம் இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு கூடாது. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், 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 மென்ஷன் பண்ண முடியாத tension, speed, back to back appointments, meeting, conferences, sir இங்கே சார் அங்கே சார், ஒரே அலைச்சல், தோள்பட்டை ரெண்டும் வலிக்குது சார், முதுகு கொஞ்சம் வலிக்குது, சாய்மானத்தை தேட வேண்டிய தருணங்கள், ஒரு மோட்டிவேஷன் கிடைக்க மாட்டேங்குது, ஒரு என்கரேஜ்மெண்ட் கிடைக்க மாட்டேங்குது, அடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிறது தெரியலன்னு ஸ்தம்பித்து போக வேண்டிய தருணங்கள். இப்படி நம்ம ஸ்தம்பித்து போனா ஒண்ணு என்ன பண்ணும், ஒரு சாமியாரை பார்க்கணும், இல்லை ஒரு ஜோசியரை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கணும். இதுக்கெல்லாம் என்ன விளக்கம், இதெல்லாம் ஏன் இப்ப நடக்குது, எதனால நடக்குது அப்படிங்கிற கேள்வி பெரிய அளவுக்கு மனதுல இருக்கும். அந்த கேள்வி கணக்கில் கேள்வியின் நாயகனே இந்த கேள்விக்கு விடையதையான அர்ஜுனன் கிருஷ்ண பரமாத்மாவை அத்தனை கேள்வி கேட்டானா, விருச்சிகராசி நேயர்களே நீங்க என்கிட்ட எத்தனை கேள்வி கேட்கறதுக்காக காத்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா இந்த கேள்வி பதில் தான் உங்க வாழ்க்கையில ரொம்ப பெரிய ஒரு விடையா இருக்கும். நடக்கிற நிகழ்வுகளுக்கு நம்ம காரணம் அல்ல, நமக்கு மீறி எல்லாம் நடக்குதுங்கிற புரிதல் விருச்சிகராசி நேயர்களுக்கு வரணும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எல்லாம் சிவமயம் என்பர், எனக்கெல்லாம் பயமயம் அப்படின்னு. நண்டு கண்டாலும் பயம், பூ செண்டு கண்டாலும் பயம். இந்த பயத்தை விட்டுடுங்க. யாரும் உங்க தலையெல்லாம் சீவ போறதில்ல. குத்தம் பண்ணிட்டீங்கன்னாலும் ஆமாங்க தெரியாம நடந்துருச்சு, என்னை மீறி நடந்துருச்சுன்னு ஒத்துக்கங்க. இந்த மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்த அதெல்லாம் இருக்கட்டும், தப்பு கிடையாது. ஆனா அந்த குத்தத்தை ஒத்துக்கிறதுனால அதெல்லாம் குறைஞ்சி போக போறது இல்லை. Sorry, please, excuse me, thank you, இந்த மேஜிக்கல் வேர்ட்ஸை பயன்படுத்துறதுக்கு தனுசு ராசி நேயர்கள் நீங்க கத்துக்கணும். கழுவுற மீன்ல நழுவுற மீனா இருங்க, நழுவுற மீன்லையும் ஓடுற மீனா இருங்க. பிரச்சனை கலாட்டா ஏதாவது சீரியஸா இருந்ததுன்னா அங்கிருந்து எந்திரிச்சு வந்துடுங்க. நான் இதுல கருத்து சொல்ல விருப்பப்படலைங்க. கருத்து கந்தசாமியா இன்னைக்கு நான் இருக்க ஆசைப்படலை. இந்த கருத்து சுதந்திரம்லாம் வேண்டாம், என்ன நான் பார்த்துக்கிட்டேன்னா போதும் அப்படின்னு கேலி கிண்டல், விமர்சனங்கள், நக்கல் நையாண்டிகள் இதுல இருந்தெல்லாம் விலகி இருந்தீங்க அப்படின்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. நீங்க ஏதாவது சொல்ல போவ நான் தாயேன்னு தானே சொன்னேன், இல்லை இல்லை நீ நாயேன்னு தான் சொன்னேங்கிற பேர் உங்களுக்கு வந்துடும். இந்த பொல்லாப்பு நமக்கு எதுக்கு? அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஆஹ் முடிவெடுக்க முடியாத தருணங்கள். ஆமா சார், சந்திரனுக்கே முடிவெடுக்க முடியாம போகுது. சோம்பேறித்தனம் அதிகமா இருக்கு. ஆஹா, இருந்த இடத்துல இருந்தே செஞ்சிடலான்னு பார்த்தேன், ஏமாத்தி விட்டாங்களே, இந்த வரேன்னு சொன்னாங்களே வரலையே, தரேன்னு சொன்னாங்களே தரலையே, போறேன்னு சொன்னாங்களே போகலையே அப்படின்னு இந்த வரலையே போகலையே தரலையேங்கிற விஷயம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு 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 பாயிண்ட் ஆஃப் டெசிஷனுக்கு நம்மால வர முடியாத தருணங்கள் அப்படிங்கிறது மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். சின்ன சின்ன லாபங்கள் வரும், ஆனா பெரிய அளவுக்கு வருமானத்தை எதிர்பார்க்க முடியாத அலைச்சல்கள், மன உளைச்சல்கள், தூக்கமின்மை பெரிய அளவுக்கு காணப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆஹ் சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துல எல்லாம் பெரிய வில்லங்கம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த பஞ்சாயத்து தலைவர் பதவியெல்லாம் கொடுத்தா வேணான்றுங்க. நான் ஏங்க இதெல்லாம் பேச போறேன், நீங்க படிச்சீங்கன்னா உங்க பஸ்ஸு, நான் படிச்சேன்னா என் பஸ்ஸுன்னு போனீங்கன்னா அது ரொம்ப நல்லது. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இருட்டிற்கும் பார்க்கிற விழி உண்டு, சோற்றிற்கும் கேட்கிற திறன் உண்டு. நீங்க உங்களுக்கு மட்டும்தான் தெரியும், இந்த தப்பு யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்க தான். விமர்சனங்களுக்கு கொஞ்சம் செவி கொடுங்க. அதே மாதிரி தப்பு பண்ணிட்டீங்கன்னா அதை ஒத்துக்கிறது நல்லது. மூடி மறைக்கணும்னு நினைக்காதீங்க. ஒரு பொய்யை மறைக்க ஒன்பது பொய் சொன்ன கதை அப்படிங்கிறது கும்பராசி நேயர்களுக்கு வந்துடும். அப்ப குதத்தை ஒத்துக்கிற எங்க ஐயா, அவ்வளவுதான், வேலையை முடிச்சு விடுங்க அப்படின்னா அலைய முடியல, நிக்க முடியல, கால் வலி இருந்த ஆஹ் தலையிலையும் உடல்லையும் இருக்கிற பலம் கும்பராசி நேயர்களே கால்கள்ல இருக்காது. கொஞ்சம் கால் அசதி, இந்த கால் ரெண்டையும் யாராவது அமுத்தி விட்டா நல்லா இருக்குமே. ஆமா சார், ஆமா சார், ஏழரை வேற இன்னும் முடி நடக்குதான், கலப்ப நடுப்புறதான் நான் இருக்கனா அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். நான் ஏதாவது பேசினாலே வில்லங்கம் ஆயிடுது. நான் மௌன விரதம், கண்ணிருந்தும் குருடனாய், காதிருந்தும் செவிடனாய், வாயிருந்தும் ஊமையாய், இந்த தட்டி கேட்கிறேன், இந்த நியாயத்தை பேசுறேன், இந்த உண்மையை பேசுறேன், இந்த பஞ்சாயத்துல நான் தீர்ப்பு சொல்றேன், வேண்டவே வேண்டாம். உங்க பொழப்ப நீங்க பாருங்க, உங்க பஞ்சாயத்தை நீங்க பாருங்க, உங்க வேலையை நீங்க பாத்தீங்கன்னா அதுவே பெரிய விஷயம். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எல்லாம் சிவமயம், எனக்கு பயம், எதிரினுடைய பலம் அதிகரித்து காண்பதால் ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கோங்க. நீங்க ஜெயிக்கணும்னு நினைக்காதீங்க, ஆனா தோத்து போகல, அதே பெரிய விஷயம் இல்லை. அப்ப தோத்து போகாத தருணம் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. ஒன்னே ஒண்ணு, கழுவுற மீன்ல நழுவுற மீனா இருந்தீங்கன்னா நல்லது. வளவள கொல கொலன்னே பேசுங்க, இந்த வெட்டு ஒண்ணு துண்டு ஒண்ணுன்னெல்லாம் பேசிடாதீங்க. அதே மாதிரி இந்த formalities, protocol, procedure, uniform services போட்டவர்கள் சொல்லும் பொழுது அதை சரிவர பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. அவங்க கிட்ட போய் எதிர்த்து பேசிக்கிட்டு, கத்திக்கிட்டு, சண்டை போட்டுக்கிட்டு, கலாட்டா பண்ணிக்கிட்டு, தகராறு பண்ணிக்கிட்டு அது வேண்டவே வேண்டாம். இருக்கிறது என்னவோ அதை மேனேஜ் பண்ணிக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. கொஞ்சம் லைட்டாக டல் அடிக்கும் கலரு, கொஞ்சம் கலர்லெஸ், ஓடர்லெஸ், இது வாசனாதி திரவியங்கள்லாம் இல்லாமல் இன்னைக்கு நாளை ஓட்டிக்கங்க. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, மலைக்கோட்டையில் இருக்கிற விநாயகரை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.